Welcome to Standards YouTube channel.
June 27 வியாழக்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தையில் எள் விலை, வரத்து மற்றும் விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தையில் எள் வரவு பார்த்தீங்கன்னா 24 டன். இவை அனைத்தும் சாதாரண கருப்பு வகை எள் வகையை சார்ந்தது. எள் ஒரு டன் குறைந்தபட்சம் 92,410 விலைக்கும் அதிகபட்சம் 1,38,880 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோ பார்த்தோம் அப்படின்னா 9,241 ரூபாயிலிருந்து 13,888 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. ஒரு கிலோ கருப்பு எள் 92 ரூபா 41 பைசாவிலிருந்து 138 ரூபா 88 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. கருப்பு எள்ளின் தரத்திற்கேற்ப விலைகள் மாறுபட்டு காணப்படுகின்றன.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.